நாம் ஏன் சபைக்கு போக வேண்டியது அவசியம்? இன்றைக்கு அநேகருக்கு இந்த சந்தேகம் வரலாம். அல்லது பாரம்பரியமாக காலகாலமாக வம்சாவாரியாக போய் கொண்டிருக்கிறோம் என்று சொல்லலாம். நாம சர்ச்சுக்கு போக வேண்டியது மிக மிக முக்கியம் என்பதை குறித்து ஒரு சில வசனங்களை பார்ப்போம். முதலாவது, எபிரேயர் 10வது அதிகாரம் 25இல் சொல்லுவது போல, சபை கூடி வருதலை சிலர் விட்டுவிடுகிறது போல நாமும் விட்டுவிடக் கூடாது என்று. தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நாம இந்த வசனத்தின் அடிப்படையில் சர்ச்சுக்கு போக வேண்டியது கட்டாயம். இரண்டாவது, வெளிப்படுத்தின விசேஷத்தில் இனி சம்பவிக்க போகிற எல்லா காரியங்கள் தேவனிடத்திலிருந்து சபைக்கு தான் கொடுக்கப்படுகிறது. நான் சபையோடு இணைந்திருந்தால்தான் இனி கடைசி காலத்தில் நடக்க போகிற காரியங்களின் வெளிப்பாடு கிடைக்கும். அப்படியானால் நாம சபையோடு இணைந்திருக்க வேண்டும். அந்த சபை எது? மூன்றாவது, அந்த சபை இயேசு கிறிஸ்துவே. எபேசியர் முதல் அதிகாரம் 23வது வசனம், 5வது அதிகாரம் 23வது வசனம், கொலோசெயர் முதல் அதிகாரம் 18வது வசனங்களில் இயேசு கிறிஸ்துவே சபைக்கு தலையாக இருக்கிறார் என்று சொல்லுகிறது. கொலோசெயர் முதல் அதிகாரம் 24இல் இயேசு கிறிஸ்துவின் சரீரமாகிய சபை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படியானால் நாம் இயேசு கிறிஸ்துவோடு இணைக்கப்பட்டிருக்க வேண்டும். ஒரு சரீரத்தில் தலை எப்படி முக்கியமோ அதுபோல கிறிஸ்தவர்களுக்கு கிறிஸ்துவின் சபை மிக முக்கியம். ஒரு சரீரத்தில் அவயவங்கள் ஒன்று கூடினால்தான் அது முழுமையான சரீரம். தலை இல்லாமல் முண்டமோ, முண்டம் இல்லாமல் தலையோ தனித்திருந்தால் ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அதுபோல நாம சபையை விட்டு தனித்திருந்தால் ஒரு பிரயோஜனமும் கிடையாது. 1 கொரிந்தியர் 12வது அதிகாரத்தை முழுமையா வாசிச்சு பாருங்க, புரியும். நான்காவது, ஒரு கிறிஸ்தவனுடைய வாழ்க்கையில் மனம் திரும்புவது மாத்திரமல்ல, மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனிகளை கொடுக்க வேண்டும். மத்தேயு 3வது அதிகாரம் 8வது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. யோவான் 15வது அதிகாரம் 1-5 வசனங்கள் சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்து திராட்சை செடி, நாம் கொடிகளாக இருக்கிறோம். கொடியாகிய நாம் செடியாகிய இயேசு கிறிஸ்துவோடு இணைந்திருந்தால்தான் மிகுந்த கனிகளை கொடுக்க முடியும். அதாவது நாம் சபையாகிய இயேசு கிறிஸ்துவோடு இணைந்திருந்தால்தான் கனி கொடுக்கிற வாழ்க்கை வாழ முடியும். நாம் செடியிலே நிலைத்திராவிட்டால் உலர்ந்து போய் அக்கினியிலே போடப்படுவோம் என்று யோவான் 15வது அதிகாரம் 6வது வசனம் மற்றும் மத்தேயு 3வது அதிகாரம் 10வது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இன்று நாம் இயேசு கிறிஸ்துவின் சபையில் இணைந்திருக்கிறோமா என்று நிதானித்து பார்க்க வேண்டும். எனக்கு அன்பானவர்களே, நல்ல பெரிய கட்டிடத்தை பார்த்தோ, ஆடம்பரத்தை பார்த்தோ, பிரபலமான ஊழியரை பார்த்தோ சபைக்கு போகாதீங்க. அந்த சபையில் இயேசு கிறிஸ்து இருக்கிறாரா என்றும் உங்கள் ஊழியர் தேவனால் அனுப்பப்பட்டவரா என்றும் சோதித்து பாருங்கள். யோவான் 3வது அதிகாரம் 34வது வசனம் சொல்லுகிறது, தேவனால் அனுப்பப்பட்டவர் தேவனுடைய வார்த்தைகளை பேசுகிறார் என்று. யார் தேவனுடைய வார்த்தையாகிய வேதத்தின் சத்தியத்தை மாத்திரம் பேசுகிறார்களோ அவர்களே தேவனால் அனுப்பப்பட்டவர்கள். கட்டுக்கதைகளையும் தன்னுடைய சுய எண்ணங்களையும் சிந்தனைகளையும் உலக காரியங்களை மாத்திரம் பேசுகிறவர்கள் தேவனால் அனுப்பப்பட்டவர்கள் அல்ல.